ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காயத்தில் இருந்து மீண்டு வந்த virat kohli அவர்கள் தற்போது இந்திய அணியில் மீண்டும் பிளேயிங் லெவனில் இடம் பிடிச்சதுக்கப்புறம் அவங்க செய்த சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது ரசிகர்களை பெரிய அளவில் தற்போது உற்சாகத்தில் ஆழ்த்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் தற்போது நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்த முதல் ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. ஆனால் இந்த போட்டியில் முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் கணுக்கால் காயத்தினால விளையாட முடியாது அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய அளவில் ஏமாற்றத்தை ஏற்படுத்திருச்சு. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் டாஸ் போடும்போது rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் 2 மாற்றம் இருக்குது. ஒன்று, வருண் சக்கரவர்த்தி தன்னுடைய முதல் சர்வதேச போட்டியில் களமிறங்குறாங்க குல்தீப் யாதவ் அவர்களுக்கு பதிலாக. இரண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னா யசஸ்வி jaiswal அவர்களுக்கு பதிலாக virat kohli களமிறங்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா மைதானத்தில் கூடியிருந்த ரசிகர்கள் அனைவருமே கத்தி ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. virat kohliயுடைய பேர் சொன்னதுக்கு அப்புறம் அங்கு இருந்த அனைவருடைய காதுமே கிளியக்கூடிய அளவுக்கு அங்கு சத்தம் எழுந்துச்சு. அதற்கு பிறகு இந்த போட்டியில் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் ஒரு பிளேயருடைய கேட்சை பிடிச்சாங்க. பவுண்டரி லைனில் இவங்க நிற்கும் போது அந்த பிளேயர் அடித்த கேட்சை இவங்க பிடிக்கும்போது அவருக்கு பின்னால் இருந்த ஒரு பால் பாய் பார்த்தீங்கன்னா விராட் பாய் விராட் பாய் அப்படின்னு சொல்லி கத்தி அவருடைய பேரை சொல்லி அவரை ரொம்பவே என்கரேஜ் பண்ணாங்க. கேட்சை பிடிச்சதுக்கப்புறம் virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா தான் கேட்ச் பிடிச்ச அந்த ஒரு பாலை அந்த பால் பாயோட கையிலே கொடுத்து அவரை வந்து அந்த பாலை த்ரோ பண்ண வச்சாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள்லாம் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எப்போதுமே பவுண்டரி லைனில் இருக்கக்கூடிய வீரர்கள் தங்களுடைய கவனம் சிதறிவிடும் அப்படின்றது போல அவங்க அங்கே இருக்கக்கூடிய பால் பாயோடு யாருமே வந்து பேச மாட்டாங்க. அவங்க கேட்ச் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பாலை தூக்கி போட்டு எப்பவும் போல செலிப்ரேட் பண்ணிட்டு ஓடிடுவாங்க. ஆனால் virat kohli அவர்கள் அந்த சிறுவனிடம் இவங்க கையில் அந்த பாலை கொடுத்து அவருடைய சந்தோஷத்தை பெரிய அளவில் மாற்றின இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது அனைவராலுமே பாராட்டப்பட்டு கொண்டிருக்கு. இந்த போட்டியில் தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணி முதல்ல பந்து வீசி 49.5 ஓவர்களுக்கு தற்போது இங்கிலாந்து அணியை மொத்தமாக ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. இங்கிலாந்து அணியில் அதிகபட்சமாக ஜோ ரூட் அவர்கள் 72 பந்துகளில் 69 ரன்களும், டக்கெட் அவர்கள் பார்த்தீங்கன்னா 56 பந்துகளில் 65 ரன்களும் வந்து குவிச்சாங்க. அதற்கு பிறகு லிவிங்ஸ்டன் அதிரடியாக விளையாடி 2 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 32 பந்துகளில் 41 ரன்களையும், ஜோஸ் பட்லர் 34 ரன்களையும் வந்து குவிச்சிருந்தாங்க. ஹாரி ப்ரூக் 31 ரன்களையும் எடுக்க இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா பந்து வீச்சில் அதிரடியாக பந்து வீசின ரவீந்திர jadeja 10 ஓவருக்கு 35 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தாங்க. அதே போல் வருண் சக்கரவர்த்தி, hardik pandya, ஹர்ஷித் ராணா, முகமது ஷமி ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. தற்போது 305 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி தற்போது இந்திய அணி பேட்டிங் செய்ய இருக்காங்க. தற்போது கடந்த முறை பார்த்தீங்கன்னா யசஸ்வி jaiswal மற்றும் rohit sharma இவங்க 2 பேரும் துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினாங்க. ஆனால் இந்த முறை தற்போது virat kohli அவர்கள் களமிறங்க இருப்பதன் காரணத்தினால அவங்க மூன்றாவது வீரராக களமிறங்க இருக்காங்க. rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க 2 பேர் தான் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.